அம்பேத்கர் அம்பேத்கர் 6 முறை சொல்லிட்டு இப்படி சொல்கிறது நீங்கள் வந்து கடவுள் பேரை சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 7 ஜென்மத்துக்கு சொர்க்கமாவது கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அம்பேத்கர் வந்து அவர் இழிவுபடுத்தியிருக்கிறாரான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இழிவுபடுத்தலை. கடவுளோடு ஒப்பிடும்போது உங்களுக்கு சொர்க்கம் கிடைச்சிருக்கோன்றது அவர் நம்பிக்கை. ஆனால் எப்படி இருந்தாலும் அது வந்து அவமானம் தான். நீங்கள் அம்பேத்கர் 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 சொல்லிட்டு நீங்கள் வந்து அம்பேத்கர் நீங்கள் அரசியலுக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தானா சிக்கலாக இருக்காது. நான் வந்து இது என்னுடைய வார்த்தையை வந்து நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்னா முடிஞ்சிச்சு.
ஆனால் அதை திரித்து பேசுகிறாங்கன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க.
அது திருத்தி பேசினா அப்புறம் என்ன சொல்லிவிடும். திருத்தும் பேசலை, மறித்தும் பேசலை. அமைச்சர் பதவியை டிஸ்மிஸ் பண்ணுற அளவுக்குலாம் இது மேட்ரே கிடையாது சார். இது இப்போ புரியுதுங்களா? இங்கே எதிர்கட்சிகள் பண்ணக்கூடியது அரசியல். சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு அமித்ஷா வாயிலேருந்து அந்த வார்த்தையை வச்சு இவங்க அரசியல் பண்ணுறாங்க. காங்கிரஸ் வந்து அம்பேத்கரை வந்து அவமானப்படுத்துன்றலாம் கடந்த கால வரலாறு நிறைய இருக்க தான் செய்யுது. இன்றைக்கே அவங்க எதிர்கட்சி. இப்போ அதை வச்சு நீங்கள் இதை நியாயப்படுத்த முடியாது. கொள்கை தலைவர் சொல்லிட்டு கடைசியாக சொல்கிறான் யார்? விஜய். சரியான ஆம்பளை இருந்தா விஜய் வெளியே வந்து எங்கள் ஒரு பஸ் மறியல் பண்ண சொல்லுங்கள்.
இல்லை விஜய்
ட்ரெயின் மறியல்லாம் பண்ண வேணாம் சார், ஒரு பஸ் மறியல் பண்ண சொல்லுங்க பார்க்கலாம். முதல்ல அண்ணாமலை வந்து ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் இருந்தால் பக்கத்தில் இருக்க எவனாச்சும் ஞாபகப்படுத்தணும் முதல்ல. இது ஒரு மேட்ரா இது. இதை போய் அப்புறம் நல்லா எனக்கு வேறு ஏதாவது கோபம் நான் கேட்குறேன், அசிங்கமாக வெக்கமாக இல்லை? நீ போய் லண்டனில் போய் படிச்சுட்டு வந்ததுக்கு எதுக்கு? இவர் த்ரிஷா கூட ஜோடியா போன போட்டோ யார் எடுத்ததுன்னு ஆராய்ச்சியா சொல்லுங்க பார்க்கலாம். நடக்கிற கூத்தெல்லாம் மட்டும் அம்பேத்கர் மட்டும் வந்து பார்த்தாருன்னு வச்சுங்களேன், எல்லாரையும் வரிசையாக நிற்க வச்சு செருப்பால் அடிப்பார்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
அம்பேத்கரை பற்றி அமித்ஷா பேசின ஒரு விவகாரம், அதாவது அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்கிறதுக்கு பதில் கடவுள் பேரை சொல்லியிருந்தால் சொர்க்கத்துக்கு போயிருப்பீங்க அப்படின்னு அவர் சொன்னதை ஒரு எதிர்ப்பு அலை கிளம்பியிருக்கு. இந்த முதல் தடவை பார்க்கும்போது அமித்ஷா இதை அவையெல்லாம் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. தொடர்ச்சியாக இதை வந்து அங்கே இருக்கிற நாடாளுமன்றத்தில் இருக்கிற எம்பிக்கள் வந்து போராடுறது, இங்கே அம்பேத்கரை குறித்து பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி கண்டன குரல்கள் எழுந்துக்கிட்டே இருக்குது. என்னென்னா இதில் ரெண்டு விஷயம். இப்போ அமித்ஷா வந்து பேசுகிறார், நான் அப்படி பேசலை, நான் பேசுனதை திருத்து பேசுகிறாங்கன்னு அமித்ஷாவும் சொல்கிறாரு, எல் முருகன், அண்ணாமலை போன்றோர் எல்லாருமே சொல்கிறாங்க. சரி, ஓகே, அம்பேத்கரை பற்றி தப்பாக பேசியிருந்தால் அது மன்னிப்பு கேட்கணும், அந்த மாதிரியான கருத்தை திரும்ப பெறணுன்றதுலாம் மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கி போராடுறோம் அப்படின்ற பேரில் என்னென்னா தள்ளுமுள்ளு நடந்திருக்கு எம்பிக்களுக்குள்ளே. பாஜக, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா கூட்டணி எம்பிக்கள், காங்கிரஸ் எம்பிக்கள் கூட சொல்ல, இந்தியா கூட்டணி எம்பிக்கள் பாஜக எம்பிக்களை தள்ளி விட்டு மண்டை உடஞ்சிச்சு அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இங்கே மல்லிகார்ஜுனா கார்கே வந்து ஓம் பிர்லா அவர் சபாநாயகருக்கு அங்கே வந்து லெட்டர் கொடுக்குறாரு, பிரியங்கா வந்து சாட்சி, பாஜக எம்பிக்கள் வந்து எங்களை தள்ளி விட்டாங்க, நாங்கள் கீழே விழுந்துட்டோம், வழுக்கி விழுந்துட்டோம், இப்படி வந்து சில்லறத்தனமான கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. ஒரு தேசிய தலைவர் அம்பேத்கர், ஓகேங்களா, அவரை வந்து பற்றி பேசினா அது ஆக்கப்பூர்வமாக ஏதாச்சும் ஒரு சில விஷயம் பண்ணோம்.
எதிர்ப்பு தெரிவித்து போராட வேண்டியதும் அவசியம்தான். ஆனால் அந்த பிரச்சனையோட தீவிரத்தை புரிந்து அதற்கான எதிர்ப்பு கண்டனங்களை பதிய வச்சுட்டு மக்களுடைய பிரச்சனைகள் ஏகப்பட்டது நாடாளுமன்றமாக இருக்கட்டும், இங்கே சட்டமன்றமாக இருக்கட்டும் பேச வேண்டியது இருக்குது. ஆனால் இந்த அரசியல்வாதிங்க பொதுவாகவே அதை விட்டுட்டு எதிர்கட்சிகளை எப்படியாச்சும் மட்டுப்படுத்தணும் அப்படின்ட்டு அவங்களுடைய பிரச்சனை அடுத்த ஆட்சியை இருப்ப வச்சுக்கணும், அதுக்கப்புறமா ஏதாச்சும் ஒரு திசை திருப்பணும்னு பேசுகிறாங்களா? மக்கள் பிரச்சனையை பேசுகிறாங்க, ஆனால் போதிய அளவு பேசலைன்றது தான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு இந்த அம்பேத்கர் விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அண்ணாமலையெல்லாம் முட்டு கொடுத்து பேசுகிறாரு, அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க
சார்? ஒரே விஷயம் சார், இதில் ரொம்ப நியாய பார்வையில் பார்த்தோன்னு வச்சுங்களேன், அம்பேத்கரை வச்சு இங்கே ஒரு வகையான அரசியல் நடக்குது, ஒரு வினோதமான ஒரு விசித்திரமான ஒரு அரசியல் நடக்குதை நம்ம பார்க்குறோம் அம்பேத்கர் பெயரை மையப்படுத்தி.
ம்.
முதல்ல அமித்ஷா பேசுனது நம்ம பார்ப்போம். அமித்ஷா வந்து என்ன சொல்கிறாருன்னா, அம்பேத்கர் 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 அம்பேத்கர்னு ஒரு 6 முறை சொல்லிவிட்டு, நீங்கள் சொல்கிறத கடவுள் பேரை சொல்லியிருந்தீங்கன்னா அம்பேத்கர் அம்பேத்கர்னு 6 முறை சொல்லிட்டு இப்படி சொல்கிறது நீங்கள் வந்து கடவுள் பேரை சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 7 ஜென்மத்துக்கு சொர்க்கமாவது கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ இந்த இடத்துல வந்து அம்பேத்கர் வந்து அவர் இழிவுபடுத்தியிருக்கிறாரான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இழிவுபடுத்தலை. ஆனால் இழிவுன்றது வேறு, அவமானப்படுத்துறதுன்றது வேறு. இங்கே வந்து
நீங்கள் எந்த ஒரு இதில் சொல்கிறீங்க, எந்த அளவுகோலில் சொல்கிறீங்க?
சார், இங்கே ஒருத்தர் வந்து அப்யூஸ் பண்ணுறதுக்கும் டிஃபேம் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது சார். உங்களை வந்து அவமானப்படுத்துறதுனா வந்துட்டுனா அந்த சொல்லாடல் பொறுத்து இருக்குது. இப்போது அம்பேத்கர் வந்து சாதி அடிப்படையில் அம்பேத்கரை வந்து இவர் குறிப்பிட்டிருந்தாருன்னா சொல்லலாம்.
ஆனால் அவமானப்படுத்தப்பட்டு இருக்கிறார்.
இப்போ உதாரணத்துக்கு வேறு உயர் சாதி தலைவரை பேரை சொல்லி நீங்கள் வந்து அம்பேத்கர் பேரை சொல்கிறது, அம்பேத்கர் அம்பேத்கர் நீங்கள் இப்படி சொல்கிறத விட இன்னொரு ஒரு தலைவர், யாராவது ஒரு தலைவர் சொல்லுங்கள், அவரை வச்சு நீங்கள் வந்து சொல்லிங்கன்னா உங்களுக்கு சொர்க்கம் கிடச்சிருந்தாருன்னா அந்த இடத்துல வந்து இவரை வந்து தரம் தாழ்த்தி இழிவுபடுத்துறது. ஆனால் இப்போது அப்படி சொல்லலை, கடவுளை மையப்படுத்தி இதுக்கு நீங்கள் கடவுளை சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கமாவது கிடச்சிருக்கும், இந்த அம்பேத்கரை நீங்கள் சொல்கிறதுனால உங்களுக்கு என்ன கிடச்சிருச்சு? அப்போ இது வந்து அம்பேத்கரை வந்து அவமானப்படுத்துறது. நேரடியாக நான் சொல்கிறது கேட்டிங்கன்னா, ஒரு தலைவரை வந்து ஒரு சாதி அடிப்படையில் ஒரு உயர் சாதின்னு சொல்கிறாங்கல்ல, நமக்கு உயர் தாழ்வுலாம் கிடையாது. அம்பேத்கரை பற்றி மையப்படுத்தி நீங்கள் சொல்லும் போது வேற ஒரு தலைவரை சொல்லி நீங்கள் வந்து அவர் பேரை சொல்லிங்கன்னா உங்களுக்கு சொர்க்கம் கிடச்சிருக்குன்னு சொன்னா அங்கே வந்து அம்பேத்கர் வந்து இழிவுபடுத்துறது.
ஆனால் இங்கே ஒப்பீடு வந்து கடவுளோட இருக்குது.
இந்த ஒப்பீடு கடவுளோட சொல்லும்போது கேட்டிங்கன்னா, கடவுளோட ஒப்பிடும்போது உங்களுக்கு சொர்க்கம் கிடைச்சிருக்குன்றது அவர் நம்பிக்கை. ஆனால் எப்படி இருந்தாலும் அது வந்து அவமானம் தான். நீங்கள் அம்பேத்கர் பேரை ஏன் சொல்கிறீங்க, கடவுள் பேரை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாலே அது அம்பேத்கர் அவமானப்படுத்துறது தான். சரிங்களா? நீங்கள் இந்த இடத்துல வந்து நீங்கள் சாதி அடிப்படையில் அவர் வந்து இழிவுபடுத்தலை. ஆனால் ஒப்பீட்டளவு நீங்கள் கடவுளோட ஒப்பிடும்போது நீங்கள் ஏன் இந்த அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்லி கிடக்குறீங்க, கடவுள் சொன்னாலும் உங்களுக்கு வந்து சொர்க்கமாவது கிடச்சிருக்கும், இந்த அம்பேத்கர் சொல்கிறதால உங்களுக்கு என்ன கிடச்சிருக்கும் அப்படின்னு சொன்னால் அது அவமானப்படுத்துறது.
ஆனால் அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அம்பேத்கரால் தான் வந்து நீங்கள் வந்து உள்துறை அமைச்சராக இருக்கீங்க, மோடி வந்து பிரதமராக இருக்கார், நானும் நிறைய பேர் சித்தராமையா சொல்லியிருக்காரு, நிறைய பேர் இதோட கருத்து அம்பேத்கரால் தான் நான் இப்போ அரசியல்வாதியாக இருக்கேன், படிச்சிருக்கேன்,
அதுதான் சார்.
சார், இது எல்லாமே இவங்க எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா?
அரசியல் பேசுகிறேன்.
இது எல்லாமே வந்து கேட்டிங்கன்னா அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு ஒப்பீனியனாக சொல்கிறாங்கன்னு கேட்டால் எல்லாரும், நான் கூட சொல்கிறேன், அம்பேத்கர் மாதிரி ஒரு தலைவர் வந்து கற்பி புரட்சி செய் ஒன்று சேரும் சொல்லவே கிடையாது தான். அம்பேத்கரை உயர்வுபடுத்தி சொல்கிறதுன்றது வேற. இந்த இடத்துல வந்து கேட்டிங்கன்னா அம்பேத்கர் வந்து அவமானப்படுத்துன்றதுன்றது நடந்திருக்கு. இதுக்கு ரொம்ப எளிமையாக முடிக்கணும்னு சொன்னால் ஒரு டங் ஸ்லிப் ஆகி கூட அவர் வந்து அம்பேத்கர் இவர் வந்து அமித்ஷா சொல்லிட்டாருன்னு வச்சுங்களேன், ஒரு வேகத்தில் இப்போ இப்படி சொல்லியிருந்தாருன்னு வச்சுங்களேன், நீங்கள் அம்பேத்கர் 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 சொல்லிட்டு நீங்கள் வந்து அம்பேத்கர் நீங்கள் அரசியலுக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா சிக்கலாக இருக்காது. அங்கே கடவுளை மையப்படுத்தி அங்கே சொல்லும்போது அங்கே வந்து வந்து அவமானப்படுத்தப்பட்டதுன்றது உண்மை. இதுக்கு ஒரே வரியில முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இது என்னுடைய வார்த்தையை வந்து நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்னா முடிஞ்சிச்சு.
ஆனால் அதை திரித்து பேசுகிறாங்கன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க.
அது திருத்தி பேசினா அப்புறம் என்ன சொல்லிவிடும். திருத்தும் பேசலை மறித்தும் பேசலை, நீங்கள் பேசுனது தெரியுது, இது பேசிட்டீங்க. அவர் நீங்கள் திருத்தி பேசினா ஏன் வந்து மோடி வந்து எதிர்கட்சி தலைவர் வந்து ராகுல் காந்தியும் அவர் கார்கேவை வந்து சந்தித்து பேசணும்னு சொல்லிட்டு ஏன் அவங்க வர வச்சு பேசுகிறாரு? தவறு நடந்துருச்சு. அது சில நேரங்களில் அப்படி பேசும்போது இப்படி வந்து சொல்லாடலில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் விளைவுகளை யோசிக்காமல் கூட ஃப்ளோவில் கூட சில வார்த்தை பேசுறது உண்டு தான்.
இப்போ கார்கே வந்து காலம் குறிச்சிருக்காரு, இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அமித்ஷாவை டிஸ்மிஸ் பண்ணோம், சஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னு கெடு கொடுத்துருக்காரு கார்கே.
சார், ஒரு அமைச்சர் பதவியை டிஸ்மிஸ் பண்ணுற அளவுக்குலாம் இது மேட்டரே கிடையாது சார்.
இதெல்லாம் தேவைன்னு பார்க்குறீங்களா?
இது இப்போ புரியுதுங்களா? இங்கே எதிர்கட்சிகள் பண்ணக்கூடியது அரசியல், இதை மையப்படுத்தி இதுதான் நல்ல நேரம், சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு அமித்ஷா வாயிலேருந்து அந்த வார்த்தையை வச்சு இவங்க அரசியல் பண்ணுறாங்க. இன்னும் சில கட்சிகள் வந்து வேறு மாதிரியான அரசியல் பண்ணுறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க?
இல்லை, இதை இப்படியே தொடர விட்டால் கண்டனங்கள் தெரிவிக்கலன்னா, ஆக்சுவலாக எனக்கு எதில் இங்கே முரண்படுறேன்னா, அங்கே தள்ளு முள்ளு ஏற்பட்டு மாற்றி மாற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறது. இது மக்கள் பிரச்சனையை பேசணும், அம்பேத்கர் குறித்தும் பேசணும், போராடணும், இதெல்லாம். அதை தாண்டி அங்கே ஒரு முரண் இருக்குது எனக்கு, அதுக்கு நான் உடன்படலை. இங்கே அமித்ஷாவை வந்து டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்லன்னா அப்போ அந்த பிரச்சனையோட தீவிரம் தெரியாமல் இதோட நீட்சியை அம்பேத்கரை வந்து ஒரு குறைஞ்சு மதிப்பிட்டு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்போது அம்பேத்கரை பற்றி தப்பாக பேசிட்டா மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்கணுன்ட்டு இந்த மாதிரி கேட்குறது தப்பு இல்லையா?
இல்லை இல்லை, இந்த இடத்துல இங்கே தனிநபர் ஈகோலாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அமித்ஷா பேசுனது வந்து நான் சொல்கிறேன், இழிவுபடுத்தலை, அவமானப்படுத்திட்டார். இது அவமானம் வேறு.
இழிவு வேற, அவமானம் வேற.
அதனால தான் ஆங்கிலத்தை அப்யூஸ் வேறு, டிஃபேம் பண்ணுறதுன்றது வேறன்னு இருக்குல்ல. நான் தான் சொல்கிறேனே, இங்கே நீங்கள் வந்து உள்நோக்கத்தோட பண்ணீங்க, வெளிநோக்கத்தோட பண்ணீங்களாம் கிடையாது. நீங்கள் பேசிட்டீங்க அம்பேத்கர் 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 அம்பேத்கர். நீங்கள் சொன்னதுக்கு வந்து கடவுள் பேரை சொல்லிங்கன்னா உங்களுக்கு மோட்சமாவது கிடச்சிருக்கும், சொர்க்கத்திலாவது உங்களுக்கு இடம் கிடச்சிருக்குன்னு சொன்னால், அப்போ அம்பேத்கர் பேரை சொன்னால் அப்போ உங்களுக்கு நரகத்தில் இடம் கிடைக்குதான்னு அப்படி ஆகிடுது இல்லை? அப்படி கூட எடுத்துக்கலாம்ல. கடவுள் பேர் பண்ண சொன்னால் சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும், அப்போ அம்பேத்கர் பேரை சொன்னால் நரகத்தில் இடம் கிடைக்கும், அப்படி ஆகிடும்ல. அப்படி எடுத்துக்க முடியல. அப்போது கூறுகட்டத்தனமாக பேசுறது உண்மை. யார்? அமித்ஷா. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டால், ரொம்ப எளிமையாக முடிச்சு நான் வந்து பகிரங்கமாக வந்து நான் வருத்தம் தெரிவிக்கிறேன், மன்னிப்பு கேட்குறேன்னா முடிஞ்சிடுச்சு, பிரச்சனை முடிஞ்சிடும். அதை விட்டுட்டு இப்போ எதிர்கட்சிகள் வந்து பண்ணுறது எல்லாமே அரசியல். நான் சொல்கிறேன் சார், இப்போது இந்த அண்ணாமலை போன்ற அறிவாளிகள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, வரலாறு எடுத்துக்கிறாங்க. அவர் நேரு அவமானப்படுத்தினார், கடந்த காலத்தில் இது நடந்தது, அது அதெல்லாம் கரெக்டு. அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து காங்கிரஸ் வந்து அம்பேத்கரை வந்து அவமானப்படுத்துனதுலாம் கடந்த கால வரலாறு நிறைய இருக்க தான் செய்யுது. இன்றைக்கி அவங்க எதிர்கட்சி, அவங்க இந்த பிரச்சனையை எடுத்து பேசுகிறாங்க. நீங்கள் பேசுனது அடிப்படையில் தான் அவங்க பேசுகிறாங்க. கடந்த காலத்தில் என்ன நடந்ததுலாம் நமக்கு தெரியும்ல. இப்போ அதை வச்சு நீங்கள் இதை நியாயப்படுத்த முடியாது.
நியாயப்படுத்த பார்க்குறார் அண்ணாமலை.
ஆமாம் ஆமாம், அண்ணாமலை மட்டும் கிடையாது சார், பாஜக ஒட்டுமொத்த பாஜகவும் அப்படி தான் வந்து எடுத்துக்கிறாங்க.
பேசுனதுக்கு
என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து கடந்த காலத்தில் என்ன நடந்தது, நீங்கள் உள்நோக்கத்தில் சொல்கிறீங்க, வெளிநோக்கத்தில் சொல்கிறீங்க கிடையாது. சொல்லப்பட்ட வார்த்தை வந்து எல்லாரும் புரிந்து கொள்ளும்போது இப்படி தான் இருக்குது. அம்பேத்கர் வந்து அவமானப்படுத்தினது தான் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து நீங்கள் வாபஸ் வாங்கிட்டு நீங்கள் ஒரு மன்னிப்பு கேட்டால் முடிஞ்சிடுச்சு. அதை விட்டுட்டு இங்கே எதிர்கட்சிகள் வந்து பண்ணுறது அரசியல், அவங்க அரசியல் தான் பண்ணுறாங்க. இங்கே அம்பேத்கருக்கு உள்ளன்போட எவனும் இங்கே கிடையாது சார். நான் சொல்கிறேன் பாருங்க, கிடையவே கிடையாது.
அம்பேத்கர் மேலே பற்று இல்லைன்றது யாருக்கும்.
இன்னும் சில பேர் இருக்கிறான் பாருங்க, எது கொள்கை தலைவர் சொல்லிட்டு கடைசியாக சொல்கிறான். யார்? விஜய்.
விஜய்
எல்லாரும் வந்து அப்பியர் ஆகிட்டிங்களா, எல்லாரும் சடங்கு மாதிரி பண்ணுறான்.
சடங்கு.
அதாவது எல்லாரும், விஜய் கூட, விஜய் மட்டும் இல்லை, இங்கே எல்லாருமே என்ன கேட்டினா ஒரு இப்போ டாக்டர் ராமதாஸ் அவர் அறிக்கை விட்டுருக்கிறார். அம்பேத்கர் யார் தெரியுமா, அவர் வந்து இப்படி வந்து பண்ணதை ஏற்றுக்க மாட்டோம். இது எல்லாமே வந்து சடங்கு சம்பிரதாயம். எடப்பாடி வாயவே திறக்கவே இல்லை. ஜெயக்குமார் தான் இப்போதைக்கு வாய் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம்.
ஏன் எடப்பாடி இதை தவிர்க்கிறாரு?
ஏன்னா எதுக்கு தேவையில்லாமல் பகைமை?
பாஜகவை பகைச்சிக்கிட்டு சின்னம் பறி போயிடும்,
அவருக்கு பல பிரச்சனைகள் இருக்குது சார். ரெட்டால பிரச்சனை, ஆமாம், அவருக்கு உட்கட்சி பிரச்சனை இருக்குல்ல, அதுக்கு வந்து ஆதரவாக இருக்கிறாங்க. அப்போ வந்து இருக்கவே இருக்கார் ஜெயக்குமார். ஜெயக்குமார் தானே வாய் இப்போதைக்கு எடப்பாடிக்கு.
இன்னொரு வாய்.
இப்போ புரியுதுங்களா? இவங்க பண்ணுறதும் அரசியல் தான், எதிர்கட்சிகள் பண்ணுறதும் ஒரு கடமை அரசியல். அது ஒரு அரசியல் கடமை செய்கிறாங்க.
ஆதவ அர்ஜுனா கொந்தளிச்சிருக்காரு.
இவங்க வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பாவலா கட்டுறானுங்க எல்லாருமே. என்னன்னு கேட்டிங்கன்னா கடைசி இப்போ விஜய் சொல்கிறது கடைசியாக சொன்னது
ஆக விஜய் எல்லாத்துக்கும் கடைசியாக தான் சார் சொல்கிறாரு.
அதுதான் சொல்கிறேன். இப்போ புரியுதுங்களா?
இல்லை அவங்க
ஏன்னா முன்னாடி சொன்னால் அங்கே தள்ளுமுள் ஆகிடும்.
இல்லை ஈஸியாக இல்லை, ஒய்ஃபை சரியாக ஒர்க் ஆகலை.
நிறைய பேர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அதை ட்ரோல் பண்ணுவாங்க. இணையத்தில் வந்து ஜம்ப் ஆகி அது இதுவாகி சிக்கலாகி நெட்டு வேலை செய்யாமல் போயிடும். கோடிக்கணக்கான பேர் ஷேர் பண்ணுவாங்க அதை. அப்போ என்ன ஆகும்? கூட்ட நெரிசல் ஆகிடும். எப்படி?
விஜய் ஃபஸ்ட்டு போட்டால் கூட்ட நெரிசல் ஆகிடும்,
ஆமாம் சார், ஃபஸ்ட்டு போட்டோம்னா என்ன ஆகும்? அது எல்லாரும் ஷேர் பண்ணுவாங்கல்ல. அப்போ இணையம் என்ன ஆகும்? அப்படியே ஜாம் ஸ்தம்பிச்சு ஜாம் ஆயிரும்.
ஸ்தம்பிச்சிடும்
அப்போது எல்லாரும் சொல்லிட்ட பிறகு கடைசியாக சொல்லணும். இதை நடக்கிற கூத்தெல்லாம் மட்டும் அம்பேத்கர் மட்டும் வந்து பார்த்தாருன்னு வச்சுங்களேன், எல்லாரையும் வரிசையாக நிற்க வச்சு செருப்பால் அடிப்பார்.
விஜய் உட்பட எல்லாரையும்.
உண்மையில எல்லாரையுமே சொல்கிறேன், வரிசையாக நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வரிசையாக நிற்க வச்சு செருப்பால் அடிப்பார்.
ஏன்னா எல்லாருமே
ஏன்டா என்ன எதுக்குன்னா, ஏன்டா டேய், ஏன்டா என்ன அரசியல் என்னை வச்சு அரசியல் பண்ணுறீங்க?
அப்போ உண்மையான பற்று யாருமே இங்கே கொந்தளிக்கல.
கிடையாது.
வாக்கு வங்கி இருக்கு, ஒரு அடையாளம்.
வாக்கு வங்கிக்காக சார். கடந்த காலத்தில் வந்து வரலாறுகள் எடுத்து நாமளும் பேசணும்னா நிறைய பேசலாம். இதே காங்கிரஸ் வந்து இவ்வளோ பெருசாக இதை பெருசாக்க தேவையில்லை. நீங்கள் இப்போ இங்கே தள்ளு முள்ளு அமளி பண்ணுற அளவுக்கு வந்து தேவையில்லை. நாடாளுமன்றத்தை புறக்கணிங்க, கண்டனம் தெரிவிங்க, கருப்பு பேட்ஜ் குத்துங்க, மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள், இவ்வளோ தான் பண்ணணும். இங்கே அமளி துமளி பண்ணுறதுக்கெல்லாம் வந்து இதை உடனே வந்து ஒரு ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்திக்கிட்டு உடனே நீங்கள் வந்து அமளி துமளின்னு சொல்கிறாங்கல்ல, தள்ளு முள்ளுன்னு, அது அவசியமே இல்லை.
இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட்டு,
இது வந்து கண்டிக்க தகுந்த வார்த்தை சார். நீங்கள் வந்து கருப்பு பேட்ச் கொடுத்துங்க, ஒரு நாள் வந்து நாடாளுமன்றத்தை புறக்கணிப்பு செய்யுங்க, உண்ணாவிரதம் இருங்க, அதை செய்யுங்க. அதை விட்டுட்டுன்னு கேட்டிங்கன்னா வந்து இதுதான் சொல்லிட்டு நீங்கள் அரசியல் பண்ணுறதும், இன்னொன்று எல்லாரும் இந்த சடங்கு சம்பிரதாயம் மாதிரி அம்பேத்கர் வந்து புகழை வந்து பாதுகாக்க தவறிய அப்படின்ற அந்த மாதிரி எடுத்துக்கிறாங்களே, சடங்கு மாதிரி எல்லாரும் சொல்கிறேன் நான். இங்கே எல்லாருமே டாக்டர் ராமதாஸாக இருக்கட்டும், கிருஷ்ணசாமியாக இருக்கட்டும், வந்து திருமாவளவனாக இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், எல்லாருமே சொல்கிறேன். எல்லா கட்சிகளும் இங்கே மட்டும் கிடையாது, அவங்க இந்தியா முழுவதும் இருக்கிற கட்சிகள் எல்லாம் ஒரு சடங்கு சம்பிரதாயம் மாதிரி ஒரு அறிக்கை விடுறீங்களா என்னன்னு கேட்குறேன் நான்.
இல்லை, விஜய் வந்து அரசியல் கட்சி துவங்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாணவர்களுக்கு தொகுதி வாரியாக யார் முதல் மதிப்பெண் எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு அந்த பரிசு கொடுக்கறது 1 2 3ன்னு 3 பேருக்கு அந்த கொடுப்பார் தொகுதி வாரியாக.
ம் ம் ம்
அதுலேயே வந்து அம்பேத்கரை படிங்க, பெரியாரை படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு, காமராஜரை படிங்கன்னு சொல்லி.
ம்
ஏன் அதாவது நிறைய விஷயத்தில் அவர் முன்னாடி வந்து பேசலை, அதை கூட விட்டுருவோம். அண்மையில் நடந்த பத்திரிகையாளர் மன்ற தேர்தலுக்கு கூட கடைசியாக அவர் தான் வாழ்த்து எல்லாருமே தெரிவிச்சுட்டு போயிட்ட பிறகு கடைசியாக அவர் தான் இது பண்ணார்.
ம்
எல்லாத்துலேயுமே அப்படி தான் இருக்கார். அம்பேத்கர்னும் போது ஒரு இது முன்னிலைப்படுத்துறாருல, அடையாளப்படுத்துறாரு.
சார் கொள்கை தலைவர் நீங்கள் சொல்லும்போது ஒரு பிரச்சனை நடக்கும்போது ஏன் வந்து எல்லாரும் சொல்கிறது கடைசியாக நான் வந்து வரேன்றது இது ஒரு வகையாக இருக்குது தெரியுமா?
ம்,
எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது நான் கடைசியாக, அது ஒரு மென்மையான போக்கு. உடனே அவசரமாக நீங்கள் பண்ண வேணாம் சார், பொறுமையாக பண்ணுங்கள். எல்லாரும் வந்து யார் யார் எப்படின்னா அறிக்கை விட்றாங்கன்னு பார்த்துட்டு கடைசியாக சொல்லுங்கள். உங்கள் கொள்கை தலைவர்னு சொன்னால் நீ உடனே இல்லை, நீ கொந்தளிக்கணும்.
அதுதான் அங்கே கொந்தளிக்கணும் இல்லையா?
கொந்தளிச்சாருன்னா இடி வரும். எது கொந்தளிச்சாருன்னா இடி வரும், ஐடி வரும்.
அந்த பாயிண்ட்டுக்கு தான் வந்தேன். அதுதான் என்னன்னா லாஸ்ட்டாக எல்லாத்துக்குமே லாஸ்ட்டாக நீ உனக்கு அக்கறை இல்லை, உனக்கு அந்த விஷயமே தெரியல, நீ first இந்த விஷயத்தெல்லாம் நீ பார்க்குறியான்றது
Sir very simple sir, very very simple. கொள்கை எதிரின்னு அறிவிச்சிங்க. திமுக அரசியல் எதிரி, பாஜக கொள்கை எதிரின்னு சொன்னீங்க.
கொள்கை எதிரி.
ஏர்போர்ட்லேருந்து உங்களுக்கு போட்டோ வந்தா இல்லையா?
ஆமாம், அதான் அண்ணாமலை சொல்லியிருக்காரு சார், அது மாநில உளவுத்துறை பண்ண வேலைன்னு சொல்லியிருக்காரு.
வந்துதா இல்லையா? இங்கே பல சார் நல்லா புரிஞ்சுங்க. ஜோன் வந்து அங்கே CISF, central industrial security force, முழுக்க முழுக்க ஏர்போர்ட் வந்து அவங்க கண்ட்ரோலில் இருக்குது.
ஆமாம் ஆமாம், சிஎஸ்எஃப் சோல்ஜர்ஸ் தான் அங்கே ஏர்போர்ட்டில்.
அங்கே எடுக்கப்பட்ட ஃபோட்டோங்கிறது செல்ஃபோனில் எடுத்த மாதிரி தெரியல, சிசிடிவி கேமரா வந்து எடுத்ததாக இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி மாநில உளவுத்துறையே அது எடுத்திருந்தால் கூட பார்த்தீங்கன்னா மத்திய உளவுத்துறை கன்சர்ன் இல்லாமல் மாநில உளவுத்துறைக்கு கிடைக்காது. இங்கே காற்றுலலாம் யாருக்கும் வளையம்லாம் போடக்கூடாது. நீங்கள் அப்படி சொல்கிறதா இருந்தால் கூட அண்ணாமலை சொல்கிறதுக்காக சொல்கிறேன்.
ஆனால் மாநில உளவுத்துறை மேலே
முதல்ல அண்ணாமலை வந்து ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் இருந்தால் பக்கத்தில் இருக்க எவனாச்சும் ஞாபகப்படுத்தணும் முதல்ல. இது ஒரு மேட்ரா இது. இதை போய் அப்புறம் நல்லா எனக்கு வேறு ஏதாவது கோபம் வந்து இருங்க, முதல்ல முடிச்சிடுங்க. இந்த சப்ஜெக்ட் முதல்ல முடிப்போம், அம்பேத்கர் மேட்டருக்கு போவோம். ஒரு கட்சியோட தலைவர், கட்சியோட நடிகர், கட்சியோட தலைவர் ஒரு நடிகையோட, அங்கே நடிகர்ன்றதுலாம் அப்புறம், அவன் வந்து ஒரு கட்சியோட தலைவர் ஒரு நடிகையோட வந்து விமானத்தில் வந்து தனி விமானத்தில் போனார்னு சொல்லி ஒரு சர்ச்சையாகுதுன்னு வச்சுங்களேன். அதை வந்து போட்டோ வருது, வெளியே வருது, அதை யாரும் எடுக்கிறாங்க போகிறாங்கன்றதான். இதெல்லாம் அவன் தலைவலி. தலைவலி யார் தலைவலி? விஜய் தலைவலி.
விஜயோட
அவன் இது வரைக்கும் ஒரு அறிக்கை விடவே இல்லை, என்னை அவமானப்படுத்திட்டாங்க, என் போட்டோ யார் விட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் அவன் புகார் தரவே இல்லை, சிவில் ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட்டு புகார் தரவே இல்லை. அண்ணாமலை எதுக்கு முந்திரி கொட்டை மாதிரி வந்துட்டு இங்கே வந்து கேட்டால் இது வந்து மாநில உளவுத்துறை பண்ணிச்சு, மத்திய உளவுத்துறை பண்ணிச்சு, எதுக்குன்னு கேட்குறேன் நான். இது
இப்போ மத்திய அரசு பாஜக தான் திட்டமிட்டு வெளியிட்டிருக்கு. அதை மறைக்கிறதுக்கு
சார், இது நான் சார் நான் கேட்டேன், அவர் அப்படியே பண்ணாலும் கூட சார் நான் கேட்டேன், அப்படி ஒரு குற்றச்சாட்டு எங்கேருந்து வந்தது? யார் சொன்னது? மத்திய அரசு விஜய் தரப்புல சொன்னாங்களா?
விஜய் தரப்புல இருந்து சொல்லவே இல்லை. இல்லை
விக்டிம் யார் சார் இங்கே? விஜய் தரப்புல இருந்து கேட்டால் இது வந்து மத்திய உளவுத்துறை தான் வெளியிட்டு சொன்னாரா? இல்லை மாநில உளவுத்துறை வெளியிட்டு சொன்னாரா?
இல்லை.
சொல்லலை. அவங்களே ஈஸியாக கடந்து போகிறாங்க. இதன் மூலமாக ஒரு பாப்புலாரிட்டி கிடச்சிருக்கு. அழகாக த்ரிஷாவே ஒரு ட்வீட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. கார்த்திகையும் வந்து கிறிஸ்துமஸோடு கார்த்திகை வந்து இணைந்தது அப்படின்னு போட்டு போயினே இருக்கிறாங்க. அங்கே ஏதாவது அழுதாங்களா, கதறி அழுதாங்களா த்ரிஷா, ஏன் இந்த போட்டோ வெளியிட்டீங்கன்னு சொல்லிட்டு? அதை விஜய் சார், அண்ணாமலைக்கு வேறு வேலை கிடையாது சார்.
அப்போ ஏன் இது அண்ணாமலை எடுத்து இதை பேசுறாரு?
லண்டனில் போயிட்டு என்னடா ரிசர்ச்னு பார்த்தா அண்ணாமலை வந்து இப்போ இருக்கிற இதை ஒரு ஆய்வு செய்யணும், இதை வந்து நான் புகார் அனுப்புகிறேன் சிவிலைஸ், உனக்கு இதுவா வேலை? நான் கேட்குறேன், அசிங்கமாக வெக்கமாக இல்லை? தேசிய கட்சியோட மாநில தலைவருக்கு எவ்வளோ வேலை இருக்குது?
இந்த மாதிரி நூட்பமான அரசியல்
அவர் ஒரு நடிகன் ஒரு தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகை கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவன் வந்து ஏர்போர்ட்டில் போனால் அதை போட்டோ எடுத்து அமைச்சது யாருன்னு சொல்லிட்டு இதை ஆய்வு பண்ணுறேன். உங்களுக்கு வேறு வேலை இல்லை? ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவருக்கு எவ்வளோ வேலை இருக்கும் சார்? எவ்வளோ மக்கள் பிரச்சனை இருக்குது? இது அவன் பிரச்சனை. அது மாநில உளவுத்துறை எடுக்கட்டும், மத்திய உளவுத்துறை எடுக்கட்டும், அதனால் உனக்கு என்ன? முதல்ல கட்சி பிடிங்க. இதுக்கெல்லாம் எச் ராஜா மாதிரி ஆட்கள் தான் கரெக்டான ஆள். இந்த ஆளுக்கு இந்த நடிகை கிடிகெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. யாருக்கு? இந்த எச் ராஜாக்கு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. இந்த மாதிரி முதல்ல வந்து ஒரு தகுதி வேணா, சின்ன பையன் மாதிரி இல்லை. இங்கே ரெண்டு தலைவன் இருக்கிறானு சார், அவங்ககிட்ட என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவாங்க. ஒருத்தன் சீமா, ஒருத்தன் அண்ணாமலை. நீங்கள் என்ன கேள்வி கேளுங்க, ஏன்னா வந்து பிச்சைக்காரன் வாந்தி எடுத்தான்னு கேளுங்க. அது வந்துண்ணே அவர் பல வீட்டில் வந்து சாப்பிடும்போது கெட்டு போன உணவு கொடுத்துருப்பாங்கண்ணே, அதனால் அவர் வாந்தி எடுத்து வரணும். எந்த கேள்வி கேட்டாலும் பதில். அதே வேணாம், கேட்டால் கூட நான் என்ன சொல்லணும்? ஏங்க இந்த மாதிரி மேட்டர்லாம் என்கிட்ட கேட்காதீங்க, மாநில வளர்ச்சியை பற்றி பேசுங்க. இதெல்லாம் அவர் தனிப்பட்ட கட்சி மேட்டர், அவருக்கு பாதிக்கப்பட்டா அவர் புகார் தர்றார். சிவில் ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட்டில் அவன் புகார் கொடுத்துட்டு போகிறான். உனக்கு அது வேலை. இதுக்காக போய் லண்டனில் போய் ஃபஸ்ட்டு வந்த நீ, நான் சார் கேட்கறது புரியுதுங்களா? அண்ணாமலை தான் நான் கேட்குறேன். நீ போய் லண்டனில் போய் ஃபஸ்ட்டு வந்ததுக்கு எதுக்கு? இவர் த்ரிஷா கூட ஜோடியாக போன போட்டோ யார் எடுத்ததுன்னு ஆராய்ச்சியா சொல்லுங்க பார்க்கலாம். இங்கே எல்லாருக்கும் தெரியும், அது முழுக்க முழுக்க வந்து சென்ட்ரல் ஜோன். அங்கே நீங்கள் சொன்ன மாதிரி மாநில உளவுத்துறைக்கே போட்டோ கிடச்சா கூட மத்திய உளவுத்துறையோட அனுமதி இல்லாமல் அங்கே யாரும் வந்து காலை வைக்க முடியாது. வேணா சொல்லுங்கள், அங்கே இருக்கிறவங்க இவங்க எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லுங்கள். அதை பற்றி அவனே கவலைப்படவே இல்லை.
ஓகே, அப்போது இங்கே விஜய்
இப்போ இதெல்லாம் புரியுதுங்களா? இங்கே வந்து இதுதான் அண்ணாமலையோட அரசியல் வந்து இவ்வளோதான்.
இல்லை, இங்கே எடப்பாடி வந்து பயந்து இவர் ஜெயக்குமாரை பேச வைக்கிறார் இந்த அம்பேத்கர் விவகாரத்தில்.
ம்
விஜய்க்கும் அந்த பயம் இருக்குது. அதனால் தாமதமாக கடைசியாக அம்பேத்கரை பற்றி ஒரு அடையாளத்துக்கு நானும் ஒரு போஸ்ட் போட்டுக்கிறேன்னு பர்மிஷன் வாங்கி போட்டாரா என்னன்னு தெரில. அது கூட அவருக்கு போட தெரியாதுன்னு அவரே ஒரு மேடையில் சொல்லியிருக்காரு.
ம் ம்
ட்வீட்டு ஒரு என்கிட்ட ஒருத்தர் வேலை செய்கிறார், அவர் தான் போடுவார்னு.
ஆமாம் ஆமாம்
இதெல்லாம் இந்த விவகாரமே அவருக்கு தெரியாது. இந்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தா படிச்சுட்டு ஸ்ரீவத்சன் படிப்பார் இல்லையா அந்த நண்பன் படத்தில், அந்த மாதிரி படித்து தப்பாக எழுதி கொடுத்தா கூட அதையே படித்து ஒப்பிப்பார்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆதவ் அர்ஜுனா திடீர்னு அம்பேத்கர் மேலே அதீத பாசம் கொண்ட நபராக இருக்கார். நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
அதீத பாசம்லாம் கிடையாது சார். நான் தான் சொல்கிறேனே, இவங்க இப்போ சமீபத்தில் ஒரு புத்தகத்தை வெளியிட்டாங்க. இவங்களாம் அம்பேத்கரை வந்து தூக்கி பிடிச்சிட்டாங்க, அரசியலுக்கு பயன்படுத்தினாங்க. இப்போது அமித்ஷா கிட்ட இது மாதிரி வரும் கேட்டால் இப்போ மௌனமாக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் காரி துப்புவாங்க. இப்போ தான்டா வந்து அம்பேத்கருடைய புத்தகத்தெல்லாம் வெளியிட்டு ஆகா ஓஹோன்னீங்க, இப்போ வந்து இதை வந்து எதுவும் பேசவே இல்லையேன்னு சொல்லி கேட்பீங்க. அதுக்காக அவன் ஃபார்மாலிட்டிக்கு பேசினுக்கிறானுங்க. அரசியலுக்காகவும் அரசியல் சடங்குக்காகவும் அரசியல் கடமைக்காகவும் அரசியல் சடங்குக்காகவும் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. உள்ளன்போட யாரும் கிடையாது. நான் இப்போ கூட சொல்கிறேன் சார், இந்த இடத்துல வந்து அமித்ஷா வந்து ஒரே வரியில் முடிச்சுட்டு போயிடலாம். நான் வந்து உள்நோக்கத்தோடு நான் பேசவே இல்லை, அப்படி பேசுனது மனக்காயமாக இருந்தால் வருத்தம் தெரிவிக்கிறேன், முடிஞ்சு போச்சு மேட்ரு.
பாஜகவே இதுக்கு
ஆக்கப்பூர்வமாக நான் அரசியல் பண்ணுங்கிறான்னா உட்காந்துன்னு வந்து என்ன இவங்க சொல்கிறது அரசியல் கடமைக்காக நீங்கள் பேசுகிறீங்க காங்கிரஸுக்கு. அப்போ நம்ம காங்கிரஸ் கடந்த காலத்தில் அம்பேத்கருக்கு என்ன மாதிரியான வந்து இன்னல்கள் கொடுத்தாங்கன்னு அதெல்லாம் பேச வேண்டிய சூழ்நிலை வருது இல்லை, வருது இல்லை. இவனுங்க என்னடான்னா இந்த பிஜேபி இந்த சங்கி வந்து பண்டாரங்கள்லாம் சேர்ந்து இவனுங்க என்ன பண்ணுறானுங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியுமா, நாங்கள் வந்து அம்பேத்கருக்கு நாங்கள் இப்படிலாம் பண்ணிட்டோம் அப்படிலாம் பண்ணிட்டோம், அங்கே வந்து நேரு வந்து அவமானப்படுத்தினார், காந்தி அம்மன், இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா?
அண்ணாமலை இந்த மாதிரி
காலங்காலமாக நான் பார்த்தோம். எரவாடா சிறையில் அவருக்கு என்ன மாதிரியான வந்து அம்பேத்கருக்கு நெருக்கடி ஏற்பட்டது எல்லாம் தெரியாமலாம் இல்லை. நீ நேற்று வந்த பையன், நீ நேற்று வந்து புத்தகத்தை ஃபஸ்ட்டு நீ சொல்லி நடக்கிற, இதெல்லாம் பல வரலாறுகள் இருக்குது, அதெல்லாம் நம்ம யாரும் இல்லை. ஆனால் இங்கே நடந்தது என்ன சார்? இன்றைக்கி நடந்த விஷயம் என்ன? அம்பேத்கரை வந்து அமித்ஷா அவமானப்படுத்துறார், படுத்தினாரா இல்லையா? படுத்துறார். அப்போ நீங்கள் இதுக்கு என்ன ரெமெடி தரணுமோ அந்த ரெமெடி தேடிட்டு போயிட்டே இருக்கணும். அவனுங்க ஒரு பக்கம் வந்து கடமை அரசியல் பண்ணுறானுங்க, அரசியல் கடமையை பண்ணானுங்க. நீங்கள் ஒரு பக்கம்னு கேட்டால் சடங்கு அரசியல் பண்ணுறீங்க. எல்லாரும் கேட்டால் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்.
விஜய் இதை விமர்சனம் பண்ணார் இல்லையா, சம்பிரதாயத்துக்கு இது போடுறது, ட்வீட்டு போடுறது, ஃபோட்டோ போடுறது, இது
இதுவும் சம்பிரதாயத்தை தான் பண்ணியிருக்கிறான். எங்கள் ரோட்டுக்கு வந்து போராட சொன்னாங்க சார். இப்போ நான் கேட்குறேன் சார், விசிகா கடமைக்கு பண்ணதாகவே இருக்கட்டும், விசிகா வந்து ஒரு சாலை மறியல் பண்ணிருக்கு. எங்கள் வந்து சரியான ஆம்பளை இருந்தா விஜய் வெளியே வந்து எங்கள் ஒரு பஸ் மறியல் பண்ண சொல்லுங்கள்.
இல்லை விஜய்
ட்ரெயின் மறியல்லாம் பண்ண வேணாம் சார், ட்ரெயின் மறியல் பண்ண வேணாம், ஒரு பஸ் மறியல் பண்ண சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்லை சார், விஜய் வந்து ஆரம்பத்திலேருந்து பண்ணுறது எல்லாமே சம்பிரதாயத்துக்கு தான் இருக்குது.
அவரே இந்த சம்பிரதாயத்துக்கு பண்ணிட்டு எதிர்கட்சி, அதாவது கட்சிகள், பிற கட்சிகள் ஓகே.
அவர் பண்ணலாம், அவர் பண்ணலாம், மற்றவங்க பண்ணக்கூடாது. இப்போ புரியுதுங்களா?
ஏன் அவர் ஒரு நட்சத்திரம்.
சம்பிரதாயத்துக்கு அறிக்கைன்றது இதுதான். இது சம்பிரதாய அறிக்கையா இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம், சம்பிரதாயத்துக்கு
ஆமாம், அப்புறம் என்ன? நீ பண்ணால் இல்லை டிஎம்கே பண்ணக்கூடாதா? மற்றவங்களும் பண்ணுவாங்கல்ல. நேற்று வந்து நீயே வந்து ஒரு சம்பிரதாய அறிக்கை தானே விடுற. இப்போ புரியுதுங்களா? அதனால தான் நான் சொன்னேன், இந்த அரசியல் கடமைக்காக பண்ணக்கூடிய எதிர்கட்சிகள் பண்ணக்கூடிய அதையும் இந்த சடங்குக்காக பண்ணக்கூடிய அம்பேத்கர் மட்டும் உயிரோடு இருந்தாருன்னா நிற்க வச்சு என்னன்னு கேட்டால் செருப்பால் அடிப்பார். இதுதான் உண்மை.
இதுதான் இந்த தேசத்தோட அவல நிலை இது.
ஏன்டா வந்து மக்களுடைய வேலையை பார்க்காம அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசிட்டான்னா எது ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னை கேட்டால் ஒரே வார்த்தை, சம்மந்தப்பட்ட நபர்கிட்ட வந்து நீங்கள் ஒரு வேண்டுகோளை வைங்க, நான் நியாயமாக ரொம்ப டீசெண்டாக, ஐயா நீங்கள் வந்து உள்துறை அமைச்சர், நீங்கள் வந்து இதை வந்து தவறுதலாக நீங்கள் பேசிட்டீங்க, இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு பொதுவாக வந்து அந்த அவையிலேயே நீங்கள் வந்து ஒரு மன்னிப்பு கேட்டுருங்க, ஒரு வருத்தம்னா முடிஞ்சிடுச்சு சார்.
இல்லையே, அவங்க அதை பின்வாங்குற மாதிரியே இல்லையே பாஜக.
அதை வந்து அரசியல் சார் பின்வாங்குறாள் முதல்ல உங்ககிட்ட இல்லைல்ல, முதல்ல நீங்களும் அரசியல் தானே பண்ணுறீங்க. எதிர்கட்சிகள்லாம் பச்சையான அரசியல் இது, அம்பேத்கர் வச்சு மையப்படுத்தி பண்ணக்கூடிய அரசியல் இது, இதுதான் உண்மை. நீங்கள் வேண்டுகோளாக வைங்க, ரெக்வஸ்ட் பண்ணுங்கள் சார். நீங்கள் இது வந்து ஒரு பெரிய விஷயமா ஆக்கி இது வந்து பெரிய வந்து ஒரு அமளி துமளி பண்ணுற அளவுக்கு மேட்டர் கிடையாது சார். சொல்லக்கூடிய வார்த்தை தான். கடவுளுக்கு வந்து ஒப்பிட்டு சொல்லும்போது அம்பேத்கரை வந்து குறைச்சி மதிப்பிடுற மாதிரி இருக்குது, அதுதான் அவமானம். எவ்வளோ விஷயம் இருக்குது, எவ்வளோ பண்ண வேண்டியது இருக்குது, எவ்வளோ ஆக்கப்பூர்வமான விஷயம் இருக்குது, இன்னும் இப்படியே வச்சுருப்பீங்களா மக்களை?
கண்டிப்பாக
நான் கேட்குறேன், சொல்லுங்கள்.
அதுதான் இவங்களோட நோக்கமே. அதுதான்,
நோக்கம் தானே. இங்கே எதிர்கட்சி நம்ம ஆளுங்கட்சி நம்ம பிரிச்சுலாம் பார்க்க முடியும், நியாயமாக தான் நம்ம பேச முடியும் சார்.
ரெண்டும் ஒரே குட்டையில் விடுற மாட்டை தான்.
அம்பேத்கர் பற்றி அமித்ஷா பேசுனது அம்பேத்கருக்கு அவமானம். அதுக்கு என்ன ரெமெடி? எல்லாம் படித்தவனுக்கு தானே, rahul gandhi உட்பட எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டா வந்து அவையில் வந்து இப்போ இத்தனைக்கும் பிரைம் மினிஸ்டர் போய் அவர் சந்தித்து அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு விளக்கெல்லாம் கொடுத்துருக்காரு. நீங்கள் அந்த இடத்துல என்னன்னு கேட்டால் அவர் ஒரு வருத்தம் தெரிவிக்க சொல்லுங்கள் சபையில் ஒரு முடிஞ்சிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து பிரச்சனை பண்ணும்போது கேட்டால் நாளைக்கு வந்து அவங்க அதிகாரத்தில் இருக்கலாம், அவன் வந்து நான் சரி கேட்டால் நான் பண்ணல போகல வரல அப்படின்னு சொல்லி அவங்க சைடில் எகிருவாங்கல்ல. அந்த சைட்லேயும் வந்து ஆளுங்கட்சி சைட்லேயும் அவங்களுக்கு அந்த கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்கல்ல. நீயா நானும் வரும்போது இது தேவையில்லாத இல்லை சார்.
கண்டிப்பாக
கீழ்த்தரமான மட்டமான அரசியல் ஆளுங்கட்சி மட்டுமே இல்லை, எதிர்கட்சியை சேர்த்தே நான் சொல்கிறேன்.
மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.